ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. நேற்றைய உரையில் ரமண மகரிஷியின் கடைசி மூச்சு சரியாக எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு நின்ற நிகழ்வுகளை நாம் பார்த்தோம். அனைத்து பக்தர்களும் வாய்விட்டு கதறிய நிகழ்வுகளையும் பார்த்தோம். உள்ளொளி பெருகிய ஒரு ஞானியின் ஆன்மா உடலை பிரிந்தபோது இன்னும் ஜொலிப்பாகி சுடராகி மேலெழுந்து வான்வெளி முழுதும் கலந்து இது இன்னொரு வித விஸ்வரூபம், நாம் சாதாரண இல்லை என்று சொன்ன காட்சி என்ற செய்தியோடு நேற்றைய உரையை நாம் முடித்திருந்தோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். குரு என்பவர் உடல் கிடையாது. நான் என்பது மனம் அல்ல, புத்தி அல்ல, அவர் உடம்பு அல்ல என்று பல முறை சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவையெல்லாம் அந்த கணம் மேலே ஏறாமல் அவருடைய இழப்பு மட்டுமே பக்தர்களை உலுக்கிக் கொண்டிருந்தது. மெல்ல மெல்ல அவரவர் பக்குவத்துக்கேற்ப அந்த துக்கத்திலிருந்து மீண்டும் எழுந்தார்கள். அட, இது எல்லோருக்கும் நடக்கப் போகின்றது, நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் மரணம் காத்திருக்கின்றது. இந்த மாதிரியான ஒரு நேரம் இங்கே உள்ள அனைவருக்கும் இருக்கின்றது. தொடர்ந்து இந்த மரணம் ஜனங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். இந்த மரணத்தை கண்டு தவிப்பது தேவையில்லை. நான் மரணமடையக்கூடிய விஷயமில்லை. நான் அதைவிட பெரியவன், மிகப்பெரிய சக்தி என்னுடைய ஆன்ம சக்தி என்பதை நான் பார்த்துவிட்டால் இதெல்லாம் விஷயமே இல்லை. இதைத்தான் எனக்கு என் குரு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார் என்று தன் உங்களுடைய மனத்தை தேற்றிக் கொண்டார்கள். தொடர்ந்து எல்லா வேலைகளும் மட மடவென்று நிறைவேறின. திருவண்ணாமலை மக்கள் சாரி சாரியாக வந்து பகவான் ஸ்ரீ ரமணரை தரிசனம் செய்தார்கள். மறுநாள் காலையில் நல்ல முறையில் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் உடல் ஒரு குழியில் இறக்கப்பட்டு விபூதி, செங்கற்பொடி, மஞ்சள் பொடி போன்றவை போடப்பட்டு பெரிய பாறாங்கல் வைத்து மூடப்பட்டு அதன் மீது சிவலிங்கமும் வைக்கப்பட்டது. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி இல்லாதது போலவும் இருந்தது, இருப்பது போலவும் இருந்தது. இதுவரை அவரோடு பேசி பழகியவற்றை, அவர் சொன்னவற்றை நினைவுபடுத்தி அவரை மறுபடியும் பக்தர்கள் அனுபவிக்கத் தொடங்கினார்கள். நினைவிலிருந்து தோண்டி எடுத்து அவருடைய உணர்வை மீண்டும் அனுபவித்தார்கள். அவர் இருப்பை மறுபடியும் கொண்டாடினார்கள். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி என்கிற உடல் ஓய்ந்து போயிற்று. ஆனால் மிக மோசமான ஒரு காலகட்டத்தில் இந்து மத தத்துவம் க்ஷீணமடைந்த தருணத்தில் எது சரியான வழி என்று தெரியாமல் ஜனங்கள் தடுமாறிக்கொண்டிருந்த நேரத்தில் அவரிடமிருந்து செய்தி வந்தது. உன்னை நீ அறிவதே கடவுளை அறியும் வழி. இதற்காகவே பக்தி, இதற்காகவே மதம், இதற்காகவே வழிபாடு, இதற்காகவே எல்லாவித வேலைகளும் இங்கு நடைபெறுகின்றது.
உன்னை நீ அறிவதற்காகவே நீ குடும்பஸ்தனாக, துறவியாக, பிரம்மச்சாரியாக இருக்கின்றாய். நீ யார் என்பதை அறிவதற்காகவே உன்னுடைய எல்லா முயற்சிகளும் இங்கு இருக்கின்றது. எனவே நீ யார் என்பதை தேடுவதை விட்டுவிட்டு, அதை தெரிந்து கொள்வதை புறக்கணித்துவிட்டு, நீ செய்கின்ற மற்ற காரியங்களிலும் உன்னை முதன்மைப்படுத்திக் கொள்ளாதே. எல்லா காரியங்களிலும் நீ யார் என்று தேடு என்கிற அவருடைய செய்தி உலகமெங்கும் மெல்ல மெல்ல பரவி சுற்றி கொண்டிருந்தது. நிரஞ்சனா சுவாமிகளின் பூர்வாசிரம மகன் வேங்கடராமன் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ய சமாதி வேலைகள் விரைவாக நடந்தன. இன்று ரமணாசிரமம் உலகில் இருக்கின்ற பல ஆன்மீக அன்பர்களின் தாபத்தை தீர்க்கின்ற அற்புதமான இடமாக இருக்கின்றது. மிக அமைதியாக, அடக்கமாக, எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் செய்தியை பரப்புகின்ற உயர்ந்த நோக்கத்தை கொண்டிருக்கின்றது. இடைவிடாது அன்னதானமும் நடந்து கொண்டே இருக்கின்றது. பகவான் ஸ்ரீ ரமணனுடைய இருப்பு அந்த இடத்தில் நிரந்தரமாக இருக்கின்றது. அவருடைய அனுக்கிரகம் வெள்ளம் போல பாய்ந்து அங்கு வருகிற பக்தர்களின் உள்ளத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. பொருளாதார தேவை அதிகரித்து போட்டியும் பொறாமையுமாக இருக்கின்ற இந்த வாழ்வில் அவருடைய வாக்கியங்கள் மலரை போல நம் நெஞ்சை தொட்டு ஆசுவாசப்படுத்துகின்றன. இதுவல்லவே என் வாழ்க்கை என்று ஆர்ப்பாட்டங்களிலிருந்து விடுபட்டு அமைதியை நோக்கி திரும்ப அவை பெரிதும் உதவி செய்கின்றன. சத்தியத்தை நோக்கி வெகு வேகமாக அழைத்து போகின்றன. சத்தியத்தை தொட்டவருக்கு மரணத்தை பற்றிய எந்த பயமும் இல்லை. மரணத்தை பற்றிய பயம் இல்லாத போது வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் நன்றாக அனுபவிக்க முடிகின்றது. வாழ்வை நன்றாக அனுபவித்ததற்கு உள்ளுக்குள் மிகப்பெரிய நிறைவு ஏற்படுகின்றது. அந்த நிறைவுதான் சொர்க்கம். அந்த நிறைவுதான் கடவுளுக்கு அருகே கொண்டு வருகின்றது. ஹோமமும் யாகமும் பக்தியும் யோகமும் மற்ற சடங்குகளும் எளிதில் கொடுக்காத ஒரு விஷயத்தை பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி கொண்டு வந்து நம்முடைய கைகளில் கொடுக்கின்றார். நாம் தவறாமல் எடுத்து அதை விழுங்க வேண்டும். ஒரு சிறு முயற்சி, அவரை நோக்கிய ஒரு பார்வை நம்மை மிகப்பெரிய அளவில் மாற்றும். தொடர்ந்து நாம் இறுதி அத்தியாயங்களில் நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். சிறு உரையோடு நாளையோ அல்லது நாளை மறுநாளோ நம்முடைய இந்த வரலாற்று நிகழ்வுகளை முடிக்க இருக்கின்றோம். தொடர்ந்து நாளை பார்ப்போமா? ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.